Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, ராகு தசையை வந்து எப்படி கணிக்கிறது. ராகு தசா வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா வந்து ராகு தசா, சனி தசா, செவ்வாய் தசா இதெல்லாம் வந்ததுன்னா வந்து கெட்ட விஷயங்கள் தான் நடக்கும் அப்படின்னு ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. ராகு தசாவில் நிறைய விதமான பொருளாதார வளர்ச்சி மட்டும் இல்லை, அவங்கள வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது நிறைய பேருக்கு ராகு தசாவோட வேலையாக தான் இருக்கும். அதுக்கு வந்து எல்லாருக்குமே அப்படி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களோட சொந்த ஜாதகத்தில் பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த தேதி இதன் அடிப்படையில் தான் அவங்களோட மற்ற கிரகங்களும் ராகுவும் எங்கே பிளேஸ்மெண்ட்டில் இருக்குது, ராகுவோட தொடர்பு கொண்ட கிரகங்கள் என்ன, அதை வச்சு தான் ராகு தசா வந்து எப்படி இருக்கும்ன்றது நம்ம சொல்ல முடியும். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாம் அனைவருக்கும் ஜோதிடம் அப்படின்னு ஒரு இது பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒருவருக்கும் அவங்களுடைய சந்தேகங்களுக்கு, அதாவது அவங்களோட சொந்த ஜாதகமாக இருக்கலாம், இல்லை வேற ஒருத்தங்க ஜாதகமாக இருக்கலாம். அந்த சொந்த ஜாதகமாக இருந்தாலும் வேற ஒருத்தங்க ஜாதகமாக இருந்தாலும் அவங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை சரியாக போட்டு உங்களுடைய ஒரு கேள்வியை போட்டிங்கன்னா அதற்கான பதில் 24 மணி நேரத்தில் கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு வழங்கப்படும். இது உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய நோக்கம் வந்து வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்கும். எப்படின்னா நாம் ஒவ்வொரு பதிவும் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிக்கிற மாதிரி, அதாவது ஜோதிடர்களுக்கு மட்டும் இல்லை, ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கும் பலன் எடுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது தான் இந்த சேனலோட முக்கிய நோக்கம். அதுக்கு தான் இந்த தசா புத்திலாம் எப்படி நம்ம பலன் எடுக்கிறது அப்படின்னு ஒவ்வொரு பதிவாக இருக்குது. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா 1000 பதிவுகள் இருக்குது. 1000 பதிவுகளும் பார்த்திங்கன்னா அதில் பெரும்பாலான பதிவுகள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் எப்படி எடுக்கணும், ஒரு கிரகம் வந்து ஒரு வீட்டில் இருந்ததுன்னா பொதுவாக என்ன நடக்கும் அப்படின்றது ஜோதிட புக்கில் இருக்கும். அதாவது ஏழுல சனி இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு. ஆனால் உங்கள் ஜாதகத்திலேயோ இல்லை நீங்கள் பலன் கூறும் ஜாதகத்திலேயோ அந்த கிரகத்தோட என்னென்ன மற்ற கிரகங்கள் தொடர்பு பெற்றிருக்கு அதை வச்சு தான் தசாபுத்தி பலன்களை நீங்கள் சொல்ல முடியும். அதுதான் நம்ம சேனலோட நோக்கம். அதற்காக தான் ஒவ்வொரு பதிவும் நம்ம வந்துட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ ராகு தசா அது எப்படி நம்ம பலன் இருக்கிறது, அது பார்த்திங்கன்னா ராகு தசான்னு கேட்டிங்கனாவே 18 வருஷம் நடக்கும். அது எல்லாரும் உங்களுக்கு தெரியும். ராகு தசா வந்து பெரும்பாலானோருக்கு வரும் கண்டிப்பாக. அவங்களுடைய 18 வயசில் வரலாம், சில பேருக்கு 50 வயசுலேயும் வரலாம். சரிங்களா? அது எப்போ வருதுன்றது முக்கியம் இல்லை, அது எப்படி இருக்குன்றது தான் முக்கியம். இப்போ ஒரு உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு மேச லக்னமாக இருக்கீங்க வச்சுக்கோங்க. லக்னத்திலே ராகு இருக்குது. பெரும்பாலான ஜோதிட புக்கில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்தில் ராகு இருந்தால் திருமணம் லேட்டாகும், திருமண தடை இருக்கும். ஏன்னா ஏழில் கேது இருக்குது இல்லைங்களா? ஏழில் கேது வந்து துலாம் ராசியிலேருந்து லக்னத்திலே ராகு வந்து மேசத்தில் இருந்ததுன்னா இப்படி நடக்கும். அவங்களுக்கு வந்து பொருளாதார முன்னேற்றம் இருக்காது. அவங்க வந்து